Hello friends, welcome to Devangar Samayal. வாங்க இன்றைக்கி நாம் சந்தவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் ஸ்வீட் சந்தவையும் செஞ்சோம், அப்புறம் லெமன் சந்தவையுமே செஞ்சோம். இந்த ரெண்டு ரெசிபியுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சந்தவை செய்கிறதுக்கு 1.5 படி இட்லி அரிசி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நான் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டோம். நைட்டே ஊற வைக்கலன்னா நீங்கள் ஒரு 4லேருந்து 6 மணி நேரமாவது இட்லி அரிசியை ஊற வைக்கணும். எங்கள் வீட்டில் பெரியவங்க குட்டீஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 12 பேர் இருந்திருப்போம். அதனால் நாங்கள் 1.5 படி அரிசி ஊற வச்சோம். ஸ்வீட்டுக்கும் காரம் ரெண்டுத்துக்குமே சேர்த்து. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரிசி ஊற வச்சுக்கோங்க. 4 பேர் இருந்தீங்கன்னா அரைப்படி அரிசி போட்டால் கூட போதும். நெக்ஸ்ட்டு நாம் ஒரு மூடி தேங்காவை துருவிட்டு அதை கிரைண்டரில் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா அரைச்சிக்கணும். தேங்காய் நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி போடணும். இல்லைன்னா சந்தவை பிழியும் போது தேங்காய் வந்து அந்த ஹோல்ஸில் வந்து அடைச்சிக்கும். அதனால் தேங்காய் போட்டு நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அரிசி ஊற வச்ச அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தணும். அரிசி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம எப்போவும் இட்லிக்கு மாவு அரைக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கணும். மாவை நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதை பாதி பாதியாக பிரிச்சுட்டு உப்பு போடாமல் ஸ்வீட் சந்தவைக்கும், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி கார சந்தவைக்கும் நம்ம கலந்து வச்சுக்கலாம். மாவு இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்ததுன்னா சந்தவை வந்து பிசு பிசுன்னு இருக்கும். கெட்டியாக இருந்ததுன்னா நம்மளால் புளியவே முடியாது. இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டில் இது மாதிரி துணி போட்டு நாம் இட்லி ஊற்றுற மாதிரியே நம்ம இந்த மாவை ஊற்றி எடுத்துக்கணும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இந்த சந்தவை இட்லி நல்லா வேகணும். 15 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை உடனே நாம் எடுத்து சூடாக இருக்கும் போதே ஹாட் பாக்ஸ்க்கு மாற்றிடணும். நல்லா சூடாக இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு பிழியறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி சந்தவை பிழியிற உரலில் 2 இட்லி இல்லைனா 3 இட்லி வச்சு உடனே இது மாதிரி சுற்றணும். சுற்றினா நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக பல பலன்னு சந்தவை கிடைக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு பிழியிற சந்தவை வந்து திஷ்டி சுற்றுறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் பிழியிற சந்தவையை தான் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுவோம். சம்மர் ஹாலிடேஸுங்கிறதுனால எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் வந்து நான் சுற்றுறேன் நான் சுற்றுறேன்னு சொல்லிட்டு ரகளை செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு தடவை சுற்ற விட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே நானும் என் கோ சிஸ்டரும் தான் ஃபுல்லாக சுற்றி முடித்தோம். ஒரு இது ஃபுல்லாக சுற்றி முடித்ததுக்கப்புறம் நம்ம புழிஞ்ச சந்தவையை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடணும் எடுத்து.
பாத்திரத்துக்கு மாற்றும் போது நல்லா பரவலாக மாற்றணும், உருண்டை கட்டிக்கக்கூடாது. அதனால் ஒவ்வொரு தடவை சுற்றி சுற்றி முடிச்சதுக்கப்புறம் எடுத்து எடுத்து நம்ம பரவலாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இது மாதிரி மேலே இட்லி ஏதாவது இருந்தால் கூட அதை நல்லா எடுத்து விட்டு போட்டு நம்ம அடுத்த இட்லியும் போட்டு நம்ம சுற்றணும். இதே மாதிரி எடுத்த எல்லா இட்லியுமே நாம் வந்து புழிஞ்சு எடுத்துக்கணும். இது ஃபுல்லாக புழிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த செட் வந்து இட்லி வெந்துட்டுருக்கும் இல்லையா, அதை எடுத்து நம்ம திரும்பவும் புளிய ஸ்டார்ட் பண்ணிடணும். உப்பு போடாதது தனியாக, உப்பு போட்டது தனியாக, ரெண்டையும் தனித்தனியாக நம்ம தனித்தனி பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம வெள்ளைப்பாகு எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டரு தண்ணி சேர்த்துட்டு 3/4 கிலோ வெல்லத்தை இது மாதிரி நல்லா தட்டிட்டு கூட ஒரு 10 ஏலக்காயும் சேர்த்து நல்லா தட்டிட்டு நம்ம தண்ணியில் சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருமே ஸ்வீட் சேமியா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நாங்கள் 3/4 கிலோ வெல்லம் போட்டு பாகு காய்ச்சிருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணி பாகு காய்ச்சிக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் நல்லா இது மாதிரி வெல்லம் கொதிக்கணும். இந்த அளவு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம அதில் ஒரு 2 வாழைப்பழத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வாழைப்பழம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நம்ம இந்த பாகை நல்லா கொதிக்க விடணும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாழைப்பழம் சேர்க்கலாம், வேணான்னா விட்டுடலாம், கம்பல்ஷன் கிடையாது. இது மாதிரி பாகு நல்லா கொதித்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாகு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்தளவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். ஏன்னா ஆறுனா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும், அதனால தான். நெக்ஸ்ட்டு நம்ம எள்ளு பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் 100 கிராம் வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வறுக்கணும். நாம் கைவிடாமல் வறுக்கணும், கருகிடக்கூடாது. எள்ளு நல்லா பொரியணும். அந்த அளவுக்கு நாம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரே மாதிரியே எள்ளை வந்து நாம் ரோஸ்ட் பண்ணிக்கணும். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். எள்ளு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கணும். எள்ளு வந்து இந்த அளவுக்கு கரகரப்பாக பவுடர் மாதிரி இருக்கணும். நீங்கள் நிறையா தடவை சுற்றிட்டிங்கன்னா வந்து எள்ளுலேருந்து எண்ணெய் வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பொட்டுக்கடலையும் ரெடி பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலையும் மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டோம். ஃபைனலாக பிளேட்டில் தேவையான அளவு சந்தவையை சேர்த்துட்டு அதுக்கு மேலே பொட்டுக்கடலை பவுடர் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. எள்ளு பொடியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவு சேர்த்துட்டு அதுக்கு மேலே நாம் வந்து காய்ச்சி வச்சு வெள்ளைப்பாகை வாழைப்பழத்தோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியது தான். எங்கள் வீட்டில் எல்லாத்தோட ஃபேவரட்டுமே வந்து இந்த ஸ்வீட் சந்தவை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு லெமன் சந்தவைக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ண பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சப்பழம், உங்களுக்கு எந்த அளவு குவான்டிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு எலுமிச்சப்பழம் ஆட் பண்ணிக்கோங்க. நிறையா இருக்கிறதுனால ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இருந்தால் நீங்கள் பாதி எலுமிச்சப்பழம் கூட சேர்த்துட்டு உப்பு போட்டு எடுத்த சந்தவையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி நாம் இறக்கிடலாம். சூப்பரான லெமன் சந்தவை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெண்டு சந்தையுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.